ஆண்டவரே என்ன வார்த்தை பேசுறது? ஏன்னா ஃபினிஷிங் இல்லையா, இது ஜெபத்தினுடைய முடிவு. இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். நம்ம என்ன பண்ணணும்? எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். இந்த உலகத்துல ஃபேஸ். நம்முடைய வாழ்க்கையில இந்த வருஷத்துல நிறைய இந்த வருஷம் ஜனவரி மாசம் துவங்குது. இந்த வருஷம் உள்ள என்ன வச்சிருக்கு நமக்கு தெரியாது. பிப்ரவரி என்ன வச்சிருக்குன்னு தெரியாது, மார்ச் என்ன வச்சிருக்குன்னு தெரியாது, அது போல என்ன உள்ள அடக்கி வைத்திருக்குன்னு தெரியாது. நேரங்கள் காலங்கள் எல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, என்னை கவனியுங்கள். இந்த உலகத்தை நாம் இந்த அன்பின் விருந்து முடிச்சுட்டு நம்ம நாளையிலிருந்து இத்தனை நாள் ஜெபத்துல இருந்து இனிமேல் ஜெபத்துல இருக்க தான் போறோம். ஜெபத்தை விட்டுருவோமா? விட மாட்டோம். ஜெபத்துல இருக்க தான் போறோம். போன வருஷம் எப்படி நீங்க வருஷத்துல 10 நாள் கூடி ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம், அதே கருத்தை இன்றைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நான் வைக்கிறேன். ஏனென்று சொன்னால் சத்துரு துரத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நான் துரத்துவேன் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. ஆண்டவர் துரத்துட்டோம், நாம் வந்து சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம் கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, யோவாப வந்து ஒரு சண்டைக்கு போறாரு. யோவாப் எங்க போறாரு? சண்டைக்கு. யோவாப் யார் தெரியுமா? தாவீதினுடைய படை தளபதி. அவன் ஒரு ஆளு, வசனம் சொல்லுது, அவன் ஒரு ஆளு, ஒரே ஒரு ஆளு 800 பேர் அடிப்பான். எத்தனை பேர் அடிப்பானா? 800 பேர் அடிப்பான். அப்போ அவனுடைய தம்பி ஒருத்தன், அவன் வந்து யார்? அவனுடைய தம்பி அவன் என்ன பண்றான்? அவன் 600 பேர் அடிப்பான். இவங்க ரெண்டு பேரும் முதல் தளபதி வந்து யாரு? யோவாப். ரெண்டாவது தளபதி யோவாபுடைய தம்பி. இப்ப யுத்தத்துக்கு போறாங்க. யுத்தத்துக்கு போகும்பொழுது பார்த்தா இவர்களை விட பலசாலியான ஆள்லாம் எதிர்த்து வராங்க. அப்ப தம்பி வந்து சொல்றான், தாவீது கிடையாது யுத்தத்துல கிடையாது. அப்ப அவனுடைய தம்பி யோவாபார் சொல்றான், ஐயா அண்ணா, என்ன நடக்குன்னு தெரியல, இந்த யுத்தத்துல நம்ம ஜெயிப்போமா என்னன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு கேட்கும்போது அப்போ அவர் யோவாப சொல்லுவாரு, பயப்படாத, என்ன பண்ணணும், நம்மால் ஆன பலத்தை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம காட்டுவோம், மிச்சத்தை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. நம்ம என்ன பண்ணணுமா? எதிரி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் தான், இல்லைன்னு சொல்ல, சத்துரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளு. இப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, சொல்லிட்டாரு, நான் அவனை துரத்துறேன்னு சொல்லிட்டாரு. இப்ப என்ன பண்ணணும்? யோவாப் சொன்ன வார்த்தை தான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் துரத்துவாரு, நம்ம தூங்கக்கூடாது. நம்மால ஆன பலத்தை நம்ம காட்டணும். நம்மால ஆன பலத்தை என்ன பண்ணணும்? நம்ம காட்டணும். மிச்சத்தை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்மால ஆன பலம் என்ன அப்படின்னா ஜெபம் தான். நம்மால ஆன பலம் என்ன? ஜெபம் மட்டும்தான். நம்முடைய வல்லமை, நம்முடைய பவர் எல்லாமே எங்க இருக்குங்க? நம்முடைய பவர் எங்க இருக்கு? பிரேயர்ல தான் இருக்கு. அப்போ அதனால அந்த பிரேயர் என்ன பண்ணக்கூடாது, நீங்க விடவே கூடாது. சரி, ஒரு வசனத்தை வாசிப்போமா? யாத்திராகம புத்தகம் 40ஆம் அதிகாரம் 34வது வசனம்.
அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு மூடினது.
அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது.
கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று.
கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. படிங்க.
மேகம் அதின்மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது.
மேகம் அதன் மேல் தங்கி கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தது. கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்துல வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்திருக்கிறவனுக்கு முதல்ல ஆண்டவர் ஒரு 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 காரியத்து மேல நோக்கத்தை கொண்டு போறாரு. என்னன்னா, கர்த்தருடைய மகிமையை நீ பார்ப்ப. ஆமென், அல்லேலூயா. போன வருஷம் என்ன வாக்குத்தத்தம்? மகிமை என்ன பண்ண உனக்கு வெளியரங்கமாகும். இந்த வருஷத்துல ஆண்டவர் கர்த்தருடைய கண்களில் கிருபை பெற்றவனே, கர்த்தருடைய கண்களில் கிருபை பெற்றவளே, தேவ கிருபை பெற்ற சபையே, ஆண்டவர் சொல்லுகிறார், தேவ மகிமையை நீங்க பாப்பீங்க. எங்க பாப்பீங்க? தேவனுடைய ஆலயத்துல பாப்பீங்க. இப்ப தேவனுடைய ஆலயத்துல நீங்க நிச்சயமா கர்த்தருடைய மகிமையை நீங்க பாப்பீங்க. ஆண்டவர் ஏன் இந்த வார்த்தை எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, இங்க பாருங்க, கர்த்தர் சொல்லிய பிரகாரமாகவே மோசே எல்லாவற்றையும் செய்தான். கர்த்தர் சொன்னிய பிரகாரமாகவே மோசே எல்லாவற்றையும் செய்தான். Praise the Lord. Hallelujah.
அல்லேலூயா.
17ஆம் வசனம் வாசிங்க பார்க்கலாம்.
இரண்டாம் வருஷம் முதலாம் மாதம் முதலாம் தேதியில் வாசஸ்தலம் ஸ்தாபனம் பண்ணப்பட்டது.
எப்போ வந்து வாசஸ்தலம் ஸ்தாபிக்கிறாங்க? இரண்டாம் வருஷம் முதலாம் மாதம் முதல் தேதியில வாசஸ்தலத்தை என்ன பண்றாங்க? ஸ்தாபிக்கிறாங்க. வாசஸ்தலம் ஸ்தாபிக்கிறாங்க.
இரண்டாம் வருஷம்
இரண்டாம் வருஷம் முதலாம் மாதம் முதலாம் தேதியில் வாசஸ்தலம் ஸ்தாபிக்கப்பட்டது.
முதலாம் மாதம் முதலாம் தேதியில் வாசஸ்தலம் ஸ்தாபனம் பண்ணப்பட்டது.
வாசஸ்தலத்தின் மேல் கூடாரத்தை விரித்து அது மேல் கூடாரத்தின் மூடியை கர்த்தர் தனக்கு கற்பித்தபடியே போட்டார்.
அதன் மேல் கூடாரத்தின் மூடியை தனக்கு கற்பித்தபடியே போட்டார்.
இதுதான் சொல்ல வந்தேன். கர்த்தர் சொல்றாரு, ஆசரிப்பு கூடாரத்தை நீ இப்படி போடணும். ஆசரிப்பு கூடாரத்தை என்ன பண்ணணும்? நீ இப்படி போடணும்னு சொல்றாரு. அவர் என்னெல்லாம் சொல்றாருன்னா, 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் கர்த்தர் மோசேக்கு சொல்லியிருப்பார், நீ இப்படி எல்லாம் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஆரோனை கூப்பிடணும், அவனை இப்படி நீ குளிப்பாட்டணும், அவனை இப்படி நீ அபிஷேகம் பண்ணணும், அவனை ஸ்நானம் பண்ணணும், அவனுக்கு ட்ரெஸ் போடணும், அப்புறம் அவன் பையனை கூப்பிடணும், அவனுக்கு வந்து ஸ்நானம் பண்ண வச்சு அவனை ஆரோனை எப்படி பண்ணியோ அதே போல அவன் பிள்ளைங்களை பண்ண வச்சுட்டு அவனுக்கு ஆரோனுக்கு எப்படி பரிசுத்த வஸ்திரம் கொடுத்தியோ அது போல அவனுடைய பையனுக்கு பரிசுத்த வஸ்திரம் கொடுக்கணும். இது தலைமுறை தலைமுறைக்கும் என்னுடைய ஊழியத்தை செய்யும்படியாக இது பரம்பரை சொத்தா இது மாறிடும் அந்த ஊழியம் அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இப்படி கிருபாசனத்தை இப்படி வைக்கணும், அப்புறம் வந்து பரிசுத்த ஸ்தலத்தை இப்படி ஸ்தாபிக்கணும், மகா பரிசுத்தலத்தை இப்படி எல்லாம் பண்ணணும், அது திரைசீலை இப்படி வைக்கணும், கிருபாசனத்துல அவங்ககிட்ட பேசுவேன். எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லி முடிச்சிட்டாரு. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் மோசே எல்லாத்தையும் கேட்டான். எல்லாத்தையும் கேட்டான். காலையில சொன்னனே, எப்படி சொன்னா மோசே கூட எப்படி பேசினார் கர்த்தர்?
அப்புறம் வேற என்ன எப்படி பேசினாரு? சிநேகிதனோட பேசுவது போல பேசினார். எப்படி பேசினாரு தெரியுமா? அப்படி பேசிட்டு, என்னடா ரொம்ப டல்லா இருக்கிற, என்ன ஆச்சு? அப்படியே அப்படி ஒரு பிரச்சனை வந்தது தெரியுமா உனக்கு? உன் வாழ்க்கையில வர வந்தது தெரியுமா? ஆமா ஆண்டவரே, இப்படி ஒரு பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனை உன்னை ஒரு வழி பண்ணிருக்கும், உன்னை கொண்டே போட்டிருக்கும் தெரியுமா? ஐயோ ஆண்டவரே, பயப்படாத, நான் இருக்கிறேன்ல, என்ன தவறி என்ன மீறிலாம் அந்த பிரச்சனை உங்ககிட்ட வராது, நீ கவலையப்படாத, நான் கூட இருக்கிறேன், என்ன பண்றியோ பண்ணு, நான் சொன்னதை மட்டும் செய்ய, நீ வாழ்க்கையில ஜெயிச்சுட்டே இருக்கலாம். இதுதான் ஃப்ரெண்டு பேசுறது. pastor என்ன வளராரு பாக்குறீங்களா? இல்ல, ஒரு ஃப்ரெண்டு பேசுனா அப்படிதான். இப்ப கர்த்தர் வந்து ஃப்ரெண்டு மாதிரி பேசுறாருன்னா, மோசே தெரியுமா, அன்னைக்கு ஒரு நேத்து போன வாரம் செவ்வாய்க்கிழமை உனக்கு ஒரு பெரிய விபத்து நடந்தது பாத்தியா? ஆமா ஆமா ஆண்டவரே நடந்தது, அதுல நீ செத்து போயிருப்ப தெரியுமா? ஐயோ ஆண்டவரே, பயப்படாத, நான் தான் உன் கூட இருக்கிறேன்ல, என்ன மீறிலாம் உனக்கு ஒண்ணும் நடக்காது, நீ ஏன் பயப்படுற? நான் இருக்கும்போது ஏன் பயப்படுற? நான் சொல்றதை மட்டும் நீ செய், எங்க போனாலும் ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போ, நான் இப்ப போறேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு போ, மத்ததை நான் பாத்துக்கிறேன். அல்லேலூயா. நான் இப்படிதான் பேசியிருப்பார் நான் நினைக்கிறேன், நீங்க எப்படி நினைக்கிறீங்க தெரியல. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஒரு சிநேகிதனோடு பேசும் பொழுது சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு பேசினார். பேசும்பொழுது அவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு கர்த்தர் தனக்கு கற்பித்தபடியே, அங்க அதுதான் அங்க மேட்ரு. கர்த்தர் தனக்கு ஆண்டவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதன்படி எல்லாம் அவன் செய்தான்.
கற்பித்தபடியே
அடுத்த வசனம் படிமா.
பின்பு கர்த்தர் மோசேவுக்கு கற்பித்தபடியே
பின்பு கர்த்தர் மோசேவுக்கு கற்பித்தபடியே சாட்சி பிரமாணத்தை எடுத்து அதை பெட்டியின் மேல் வைத்து தண்டுகளை பாய்ச்சி,
சாட்சி பிரமாணத்தை எடுத்து அதை பெட்டியிலே வைத்து பெட்டியிலே தண்டுகளை பாய்ச்சி பெட்டியின் மேல் கிருபாசன மூடியை வைத்து.
இது ரொம்ப முக்கியம். Praise the Lord, அல்லேலூயா. பெட்டியின் மேல கிருபாசனத்தை வச்சுட்டான். இந்த கிருபாசனம் தான், கிருபாசனம் எது தெரியுமா? தேவன் பேசுகிற இடம், கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடம் கிருபாசனம். இந்த கிருபாசனம் எங்க இருக்கு அப்படின்னா, நான் உங்களுக்கு இடத்துல ஆசிரியர் கூடாரத்தை முழுக்க எடுக்கணும். ஒரு கோயில், ஒரு தேவனுடைய ஆலயம். அப்ப எப்படி இருந்தது தேவனுடைய ஆலயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூடாரமா இருந்தது. முதல்ல பிரகாரம், ஜனங்கள் வரலாம். அடுத்தது பரிசுத்த ஸ்தலம், அங்க தேவனுக்கு ஊழியம் செய்கிற, தேவனுடைய பணிமுட்டுகளை ஒழுங்குபடுத்துகிற அவர்கள் மட்டும் அங்க வரலாம். அங்க என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றது நம்ம எடுத்துட்டோம், யாத்திராகம எடுத்துட்டோம். இனிமே அதை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் மகா பரிசுத்த ஸ்தலம், அங்கதான் தேவன் என்ன பண்ணுவாரு, வாசம் பண்ணுவார். மகா பரிசுத்த ஸ்தலத்துல யாரும் போக முடியாது, ஆசாரி மட்டும் தான் போக முடியும். அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் போக முடியும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜனங்களின் பாவத்தை நிவர்த்தி செய்வதற்காக அவன் போக முடியும். அப்போ இப்படிப்பட்ட நியமத்துக்குள்ள இருக்கிற அந்த இடத்தை அவரு மோசேயை கொண்டு போய் அங்க செட் பண்றாரு. ஆமென். அதுதான் கிருபாசனம். அடுத்தது படிமா.
பெட்டியை வாசஸ்தலத்திற்குள்ளே கொண்டு போய் மறைவின் திரைச்சீலையை தொங்க வைத்து சாட்சி பெட்டியை மறைத்து வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. பெட்டினா என்னன்னு கேட்டீங்கன்னா, பெட்டி பெட்டின்னு இருக்கு இல்லையா? இந்த பெட்டினா ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவர் நம்ம கையில கொடுத்திருக்கிற பைபிள் தான் அது தேவனுடைய பெட்டி. இப்போ நான் சுருக்கமா முடிக்கிறேன், இதை மொத்தம் நீங்க படிங்க. இந்த பெட்டியை கொண்டு போய் வைத்தான், பெட்டியின் மேல கிருபாசனம் மூடியை போட்டு வச்சான், இந்த திரைச்சீலையில மறைச்சு வச்சான் அப்படின்னு சொல்லிலாம் இருக்கு. இதெல்லாம் செய்து அந்த பெட்டியை முக்கியப்படுத்தி அதற்காக ஊழியம் ஏற்படுத்தப்பட்டது. இதெல்லாம் செஞ்சு முடிச்ச உடனேயே வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது அங்கதான் 34 வசனம், அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது, கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. அல்லேலூயா. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, மகிமை உங்களுக்காக கிருபை பெற்றவர்களுக்காக மகிமை நிச்சயமா வெளிப்படும் ஆண்டவர் சொல்லிட்டார். தினந்தோறும் உங்கள் வாழ்க்கையில கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். ஆமென். அது எங்கே வெளிப்படும்? சபையில வந்ததா அப்படின்னு ஐயா சொன்னீங்களே, சபையில மட்டும்தான் வெளிப்படுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. யாரெல்லாம் இந்த வேதத்தை தினந்தோறும் கையில் எடுக்கிறார்களோ அவர்களுக்காக கர்த்தருடைய மகிமை இந்த வருடம் முழுக்க வெளிப்படும். அல்லேலூயா. இந்த பெட்டி, இதுதான் கர்த்தருடைய பெட்டி. முழங்காலை முடக்குகிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதே சமயத்துல இந்த வேதத்தை எடுத்து இதை முத்தமிட்டு இந்த வேதத்தை யாரெல்லாம் நிதானித்து கவனித்து நேசித்து வாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருக்காகவும் கர்த்தருடைய மகிமை இந்த வருடத்தில் வெளிப்படும். ஆமென். யோவேல் 2:27.
நான் இஸ்ரவேலின் நடுவில்
நான் இஸ்ரவேலின் நடுவில்.
இருக்கிறவர் என்றும்,
இந்த வசனத்தை நல்லா கவனிங்களேன், இங்கேயும் மகிமை தான் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். கர்த்தர் மட்டும் மகிமையை நம்ம விட்டு விலக்கிட்டார்னா நம்ம வேஸ்ட். அதனால ஆண்டவர் சொல்றாரு, இந்த வாக்குத்தத்தத்தை நான் எங்க தேடி போனாலும் அங்கெல்லாம் மகிமை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. ஒரு பிரசங்கத்தை எடுக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்திருந்தா இந்த மகிமையை நான் எங்க போய் நின்னாலும் அங்க மகிமையை ஆண்டவர் சொல்றாரு. இந்த வேதத்தை எடுத்துக்கிட்டு நான் எங்க போயிட்டு இந்த பிரசங்கத்தை நான் தொடர்ந்தாலும் அங்க கர்த்தருடைய மகிமை வந்து நிக்குது. இப்ப படிங்க, இப்ப நான் இஸ்ரவேல் நடுவிலே இருக்கிறவர் என்றும் நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும் வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள்.
நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர், வேறொருவர் இல்லை என்றும் அறிந்து கொள்வீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட போவதில்லை.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென், அல்லேலூயா. அதான் நான் சொல்றேன், தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருடத்துல உங்களுக்காக மகிமையை கர்த்தர் நிச்சயமா தினந்தோறும் கொடுப்பார். ஆனால் யாரெல்லாம் முழங்காலை முடக்குகிறீர்களோ, யாரெல்லாம் இந்த உடன்படிக்கை பெட்டி ஆகிய இந்த வேதத்தை தன் கையிலே தினந்தோறும் எடுக்கிறீர்களோ அவர்கள் எல்லாருக்காக இந்த வருஷத்துல மகிமை வெளிப்படும். ஆமென். ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ என்னுடைய ஜனம், நான் உன்னை வெக்கப்பட விட மாட்டேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord. ஆண்டவர் சொல்றாரு, என் வேதத்தினுடைய மகத்துவங்களை நான் எழுதி அவர்களுக்கு கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமா எண்ணினார்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்நிய காரியமா வேதத்தை என்ன பண்ணக்கூடாது? எண்ணக்கூடாது, எண்ணக்கூடாது. இது என் சொந்த காரியம், என் கடமை. எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறான். ஒரு தாயானவள் காலையில எழுந்த உடனே தன் பிள்ளைங்க, தன் வீட்டுக்கு, தன் புருஷனுக்கு, தன் மகளுக்கு, தன் மகனுக்கு, மகளுக்கு டீயை போட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஃபுட் அரேஞ்ச் பண்ணி அந்த சின்ன குழந்தைங்களையோ இல்லை பெரியவங்களையோ அவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு வந்த உடனே அவங்களை எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறாளோ, அது அவளுக்கு அந்நிய காரியம் அல்ல, தன் சொந்த காரியம். புரியுதா உங்களுக்கு? புருஷனுக்கும் பிள்ளைங்களுக்கும் டீ போட்டு கொடுக்கறது அந்நிய காரியமா? என்ன காரியம் அது? சொந்த காரியம். அவங்களுக்கு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்றது, அவங்களை ரெடி பண்றது, குடும்பத்தை கவனிக்கிறது அந்நிய காரியமா? தன் சொந்த காரியம், தன் சொந்தமான விஷயம் அது. அது போல வேதத்தை அந்நியமா எண்ணாமல், வேத புத்தகம் இருக்கும், ஆனா வேதத்தை அந்நியமா எண்ணாம வேதத்தை தன் சொந்த காரியமாய், எப்படி என்னுடைய சொந்த காரியமாய் தன்னார்வமாய் நான் எழுந்து என் வேலைகளை என் குடும்பத்தினுடைய நபர்களுக்காய் செய்கிறேனோ, அதுபோல எனக்காகவும் என் கணவனுக்காகவும் என் மனைவிக்காகவும் என் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் அனைவருடைய நன்மைக்காகவும் தேவனுடைய மகிமை வெளிப்படும்படியாக என் சொந்த காரியமாய் இதை நான் என் கையில் எடுக்க வேண்டும் என்கிற தீர்மானம் ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் தலைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அந்த வருஷத்துல வந்துடும். ஆமென். அப்படி வந்துருச்சுன்னா ஆண்டவர் சொல்லுவாரு, நான் உன்னை வெக்கப்பட விட மாட்டேன்னு ஆண்டவர் சொல்லுவார். Praise the Lord. Hallelujah. நீங்க எந்த காரியத்தினாலும் நீங்க துணிஞ்சு நிக்கலாம், அந்த காரியத்துல கர்த்தருடைய மகிமை உங்களுக்காக வெளிப்படும். ஆமென். அல்லேலூயா. தேவ மகிமை வந்துருச்சுன்னா, தேவ மகிமை உங்களுக்காக வெளிப்பட்டுருச்சுன்னா உங்களை பத்தின பயம் அனைவருக்கும் பிடிச்சு. முகம் பிரகாசமா இருக்கும், குடும்பம் பிரகாசமா இருக்கும், உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். ஏன் இந்த சபையை குறித்து சொல்லுகிறேன், கர்த்தருடைய மகிமை இந்த இடத்துல வெளிப்படும் என்று சொன்னார். இந்த சபை பிரகாசமா இருக்கும், இந்த ஊழியம் பிரகாசமா இருக்கும். நான் சொல்றேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க போயிட்டு ஒரு வார்த்தை எங்க சபைக்கு வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னா அவன் தானா வந்துருவான். இது வரைக்கும் வரமாட்டேன்னு சொன்னவங்களாம் வந்துருவான். ஏன்னா தேவ மகிமை இருந்தா அதுகிட்ட எல்லாரும் வந்துதான் ஆகணும். ஏன்னா அங்க வந்தா எல்லாருமே பிரகாசமாயிடுவாங்க. அவன் போய் சொல்லுவான், 4 பேருக்கு சொல்லுவான். என்ன சொல்லுவான் தெரியுமா? அந்த சபைக்கு போனேன், என் பிரச்சனை தீர்ந்தது, வாடா அங்கேயே போலான்னு சொல்லிட்டு கூட்டு வருவான். ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் திரள் திரளாய் சபையை தேடி ஓடி வருவார்கள். இந்த ஊழியம் பிரகாசமா இருக்கும். ஆமென். அல்லேலூயா. எடுத்துக்கொள்ளுங்க. 2 கொரிந்தியர் புஸ்தகம் 12:9. அடுத்து சங்கீதம் 29:12 வாசித்து முடிச்சிடலாம்.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பரிபூரணமாய் விளங்கும் என்றார்.
உன் பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும். அதனால அவர் அப்படி சொல்லிட்டார்.
ஆகையால்
அதனால கர்த்தருடைய மகிமை படிங்க, படிங்க.
அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
அதற்கு அவர் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார்.
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி
ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை, கிறிஸ்துவின் அந்த வல்லமை, கிறிஸ்துவினுடைய மகிமை என் மேல் தங்கும்படி என் பலவீனத்தை குறித்து நான் சந்தோஷப்படுகிறேன்.
என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்ப கிருபை பெற்றவனுக்கு கர்த்தர் நிச்சயமா உதவி செய்ய. எப்பெல்லாம் அவன் பலவீனப்படுறானோ அப்பெல்லாம் ஆண்டவருடைய உதவி அவனுக்கு வரும். இந்த வருஷத்துல வரும். நான் தனியா இருக்கிறேன், நான் ஒண்டியா இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை அப்படிலாம் இந்த வருஷத்துல நீங்க சொல்லவே முடியாது. கர்த்தர் உங்களுக்கு துணையா வந்து நிற்பார். கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு துணையா வந்து நிற்கும். எப்படி நிற்கும் அப்படின்னா, ஆலோசனை தேவைப்படுகிற நேரத்தில் அவரை ஆலோசனை கர்த்தாவாக உங்களுக்கு வந்து நிற்பார். பலவீன நேரத்தில் உங்களை சுகப்படுத்துகிற யெகோவா ரஃபாவா வந்து நிற்பார். அதுதான் அவருடைய கிருபை. அல்லேலூயா, அல்லேலூயா. தோல்வி வந்துருமோ அப்படின்ற நேரத்தில் யெகோவா நிசியாக ஆண்டவர் வெற்றி தருவராக வந்து நிற்பார். அதனால நீங்க எந்த சூழ்நிலையில இந்த வருடத்துல நின்றாலும் கர்த்தருடைய மகிமை உங்களுக்காக வெளிப்பட்டிருக்கிற அப்படின்னாலே, தேவ கிருபை பெற்ற ஜனமே, தேவன் உனக்கு பலனாக, ஆரோக்கியமாக, கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவராக உங்களுக்கு ஆண்டவர் இந்த வருடம் முழுக்க வெளிப்பட்டு கொண்டே இருப்பார். ஆனால் ஒன்று செய்யுங்கள், ஜெபத்தை விட்டு விடாதிருங்கள். இதை அந்நிய காரியமாய் எண்ணாதிருங்கள். தன் சொந்த காரியமாய் எடுத்து தினந்தோறும் தன் கைகளில் இதை எடுத்து இதை படியுங்கள். தேவ மகிமை உங்களுக்காக வெளிப்படும். சங்கீதம் 29:11 வாசித்து முடிச்சிடலாமா?
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென். அல்லேலூயா. இதான் கடைசி வசனம். அந்த வார்த்தையில பயங்கர வல்லமை இருக்கு. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். பயங்கரமான வாக்குத்தத்தம். ஆனா ஒன்னே ஒண்ணு செய்யணும், நாம அவருடைய ஜனமா இருக்கணும். அல்லேலூயா. கிருபை பெற்றவளே நீ பாக்கியவதி. ஏன்னா கர்த்தருடைய மகிமை, கர்த்தர் கிருபை, நீ கிருபை கிடைச்சுன்னு சொல்லிட்டார் இல்லையா? அதனால இப்போ கிருபை பெற்றவள் யார்? எப்படிப்பட்டவ? கிருபை பெற்றவள் எப்படிப்பட்டவ? அது ஏன் முழிக்கிறீங்க? கிருபை பெற்றவள் எப்படிப்பட்டவ? பாக்கியவதி. இப்ப யார் கிருபை பெற்றவ? நான் தான் கிருபை. அது பெண்பால்ல இருக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. Praise the Lord. ஆண் பாலும் பெண் பாலும் சேர்ந்து தான் சொல்லணும். கிருபை பெற்றவள் யார்? கிருபை பெற்றவள் யாரு? நான் தான். அப்ப நான் யாரு? அல்லேலூயா. இப்போ சொல்ல மகிமை நிச்சயமா வெளிப்படும். மாம்சமான யாவரும் அதை பார்ப்பார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.